யார்கிட்டையும் அனாவசியமாக பேசக்கூடிய ஒரு ராசின்னு சொன்னால் அது கடகராசிக்கே பொருந்தும். கடகராசி நேயர்கள் எப்போதுமே மகிழ்ச்சியான தருணங்களை ஒவ்வொரு நாளும் கொண்டு போய்கிட்டு இருப்பாங்க. யார்கிட்டையும் அனாவசியமாக பேச மாட்டாங்க. இவங்களுக்கு இறைவன் வழிபாடு நம்பிக்கை உண்டு. ஆனால் தேவைக்கு மட்டும்தான் கடவுள்கிட்ட போய் எதுவும் குறை இருந்தால் மட்டும்தான் போய் கடவுளை தேடி போவாங்க. தேவைக்கு மட்டும் கடவுளை பயன்படுத்திக்கூடிய மனநிலை இவங்ககிட்ட கிடையாது. குலதெய்வம் வழிபாடு வருஷத்துக்கு ஒரு முறை போய் சாமி தரிசனம் செய்கிறது இவங்க விடாமுயற்சியாக பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. குடும்பத்தோடு போய் கும்பிட்டுட்டு வந்துட்டு இறைவன்கிட்ட சில விஷயத்த கரெக்டாக முறையிடுவாங்க. அந்த விஷயம் ஆண்டுக்கு ஒரு முறை இவங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் கடகராசியோட வெற்றிகரமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இவங்களுக்கு குலதெய்வம் வழிபாடு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி குலதெய்வம்னா அவங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாத்தையும் மதித்து அன்பாக பேசுகிறது வைக்கிறது. அதே மாதிரி யாருக்கும் எந்த விஷயம் இருந்தாலும் சரி அன்போடு செய்யக்கூடிய மனநிலை உள்ளவங்க தான் கடகராசி நேயர்கள். கடகராசி நேயர்கள் நிறைய நண்பர்கள்ட்ட பழகுவாங்க. ஆனால் அவங்களுக்கு பிடிச்ச நண்பர்களுக்கு ஒன்றுனா ஒரு பிரச்சனைன்னு பார்த்தா போதும், அதை முன்னாடி இருந்து சரி பண்ணி கொடுப்பாங்க. அதேமாதிரி பிரச்சனைக்குன்னு வந்துட்டுனா போதும், இவங்க சும்மாவே விட மாட்டாங்க. இவங்களை பதைச்சா நமக்கு ஒரு விஷயம் நமக்கு பாதிப்பு வந்துடும். அந்த அளவுக்கு இவங்க வந்து கடுகடுன்னு பேசுவாங்க. அதே மாதிரி கடு மாதிரி இருப்பாங்க. கடுகு சின்னதாக இருந்தாலும் காரமாக எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் கடகராசி நேயர்கள். கடகராசி நேயர்கள் எப்போதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்பாகவும் இருப்பாங்க. அந்த அளவுக்கு கோபமும் படுவாங்க. இவங்க கிட்ட பொறுமையாக நிதானமாக ஒரு விஷயத்த சொன்னால் கேட்டுக்கிடுவாங்க. கோபமாக பேசினா இவங்க துளி கூட ஏற்றுக்கிட மாட்டாங்க. இவங்களுடைய மனம் பாகமே அப்படி தான் அமைஞ்சிருக்கு. கடகராசி எப்போதும் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த முடிவு எடுத்துட்டா அந்த முடிவிலேருந்து மாறவே மாட்டாங்க. எப்போதும் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வாங்கணும்னு நினச்சாங்கன்னா ஒரு 2 மாதம் 3 மாதம் டைம் போட்டிருப்பான் அந்த விஷயத்த செய்வாங்க. அதுக்குள்ளே அந்த வேலையை முடிச்சிருவாங்க. யார்கிட்டையும் அந்த விஷயத்த ரகசியமாக வச்சு தான் முடிச்சிருவாங்க. இவங்களுடைய குணமும் அப்படி தான் இருக்கும். கடகராசி நேயர்கள் எப்போதும் பார்த்தீங்கன்னா தனிமையை விரும்புவாங்க. அதே மாதிரி அனாவசியமாக கண்டமணி சேரது வைக்கிறது இதே மாதிரி பழக்கம் இவங்க விரும்ப மாட்டாங்க. அம்மா மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க கடகராசி நேயர்கள். அதே மாதிரி மனைவி மேலேயும் அடக்கடந்த அன்பு வச்சுருப்பாங்க. அதே மாதிரி கடகராசி பெண்ணாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அம்மா வழி உள்ளவங்க சொந்தத்தில் தான் ரொம்ப நாட்டத்தில் இருப்பாங்க. கணவர் சொந்தத்தில் கொஞ்சம் கூட நாட்டம் இல்லாமல் தான் இருப்பாங்க கடகராசி நேயர்கள். அதே மாதிரி கடகராசிக்கு சில பிரச்சனைகள் இப்போ வந்துட்டு இருக்கலாம். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி. ஆனால் பண வரவு இப்போ இருந்துக்கிட்டு தான் இருக்குது. பண வரவை கொஞ்சம் சிக்கனமாக இவங்க வந்து சேர்த்து வச்சு ஒரு வீடு வாசல் நகை பொண்ணு பொருள் எதுவும் வாங்கணும்னு ஆசைப்பட்டால் கண்டிப்பாக ஒரு 20 நாளில் நிறைய விஷயத்த இவங்க வாங்கணும்னு நினைக்கிற விஷயத்த ஒரு 20 நாளில் வாங்கணும்னு நினச்சா கண்டிப்பாக அந்த விஷயம் நடந்துடும். கடகராசிக்கு அந்த வாய்ப்பு இப்போ இருக்குது. அதே மாதிரி இவங்களுக்கு குலதெய்வ வழிபாடு நிறைய விஷயம் இருந்ததுனால இவங்களுக்கு துணை இருந்துக்கிட்டே இருக்காங்க குலதெய்வ வழிபாடு கடகராசிக்கு. அதே மாதிரி கடகராசி நேயர்கள் எப்போதும் ஒரு விஷயத்த செய்வாங்க. என்னென்னா வீட்டை விட்டு கிளம்பும் போது மனதார ஒரு விஷயத்த மனசில் நினச்சிட்டு போவாங்க. அந்த விஷயத்த சவால் எடுத்து அந்த விஷயத்த முடிச்சுட்டு தான் வீட்டுக்கே வருவாங்க. இவங்களுடைய குணமே அப்படி தான் இருக்கும். யாருக்கிட்டையும் சரி, எந்த விஷயத்துக்கும் சரி, அடி பணிஞ்சு போவாங்கன்னா துளி கூட இவங்க போக மாட்டாங்க. யாருக்கிட்டையும் எந்த விஷயத்தையும் விரும்பவும் மாட்டாங்க. ஒரு பண விஷயம் அப்படின்னு வந்துட்டால் போதும், யாருக்கிட்டனாலும் சரி உதவின்னு போனால் இவங்க வந்து செஞ்சு கொடுப்பாங்க. இவங்க யாருக்கிட்டையும் போய் கேட்க மாட்டாங்க. ஆனால் யாராவது வந்து இவங்களுக்கு உதவி செஞ்சாங்கன்னா அவங்க நல்லா இருப்பாங்க. என்ன காரணம், கடகராசிக்கு உதவி பண்ணாங்கன்னா அவங்க கஷ்டப்படும் போது அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணால் எந்த ராசிக்காரங்கெல்லாம் அவங்களுக்கு உதவி பண்ணியிருக்காங்களோ அவங்க நல்லா இருக்க வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா கடகராசிக்காரங்க எப்பவுமே ஒரு யோகக்காரங்க தான். இவங்க கல்யாணம் முடித்து சில பிரச்சனைகளில் இப்போ இருந்துக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்க பிரச்சனைலாம் கண்டிப்பாக நீங்கிரும். அப்படி அவன் நீங்கலை அப்படின்னா குலதெய்வம் வழிபாடை போய் ஒரு முறை கும்பிட்டுட்டு வாங்க. அது நாள் டயம் இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் என்ன நாளில் போய் மனதார போய் பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு குலதெய்வம் வழிபாடு தான் முக்கியமாக இருக்குது. அந்த வழிபாடை போய் அது பெண் வாரிசாக இருந்தாலும் சரி, ஆண் வாரிசாக இருந்தாலும் சரி, மனதார கும்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். குலதெய்வம் வழிபாடுக்கு போகும்போது காலையில் வீட்டை விட்டு எந்திரிச்சு கிளம்பி போகும்போது சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே கிளம்பி வீட்டை விட்டு போனீங்கன்னா உங்களுக்கு மங்களகரமான விஷயங்கள் நடக்க அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா கடகராசிக்கு இப்போ வந்து குரு பகவான் வந்து நல்லா உதவி பண்ணுவார். சனீஸ்வர பகவானால் உங்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. பண வரவு அதிகமாக இருக்கும். அந்த பணத்தை நீங்கள் நல்லபடியாக கையாண்டிங்கன்னா நீங்கள் நினச்ச விஷயத்தை அனைத்துமே வாங்க முடியும். ஏன்னா உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு கூடயே நிற்கிறதுனால யார்கிட்டையும் எந்த விஷயத்துக்கும் போய் கையெடுத்து நிற்கணும்னு அவசியமே கிடையாது. கடகராசி நேயர்கள், உங்கள் நண்பர்கள் யாரும் கடகராசியாக இருந்தாங்கன்னா இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் பயனடைவாங்க. ஏன்னா குலதெய்வம் கோயில் வழிபாடு வந்து அவ்வளோ முக்கியமானது. கடகராசிக்காரங்க எப்போதுமே மகிழ்ச்சியும் நல்ல விஷயத்தை மட்டும்தான் மற்றவங்களுக்கு சொல்லுவாங்க. ஒருத்தர் தப்பான லைனில் போயிட்டுருக்காங்கன்னா அவங்கள திருத்தி கொண்டு வரக்கூடிய தன்மை உண்டுன்னா அது கடகராசிக்கு தான் முழுக்க முழுக்க பொருந்தும். ஆனால் கடகராசிக்காரங்க எந்த விஷயத்துலையும் யாரையும் மனதார கூட கெடுக்கணும் வைக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. அம்மா அப்பா மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. இவங்க ஜாதகத்திலே அதை எழுதப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஜாதகத்தை இவங்க முழுசாக நம்புவாங்க. அவங்க சொல்லப்படியே சில விஷயம் செய்வாங்க. ஆனால் இவங்க தொழில் சார்ந்த விஷயத்தில் எதுவும் மைனஸு ப்ளஸ்ஸு இருக்குது அப்படின்னா கடவுளை நம்பிக்கையோடு இவங்க பிரார்த்தனை பண்ணிவிட்டு எந்த விஷயத்துக்கு போனாலும் இவங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. கடகராசிக்கு இன்னும் 20 நாளில் இவங்களுக்கு நிறைய மாற்றங்கள் இருக்குது. அந்த வாய்ப்புக்கு முன்னுக்கூட்டி ஒரு நாள் உங்கள் குலதெய்வம் வழிபாடை போய் வணங்கிட்டு வாங்க. எந்த ஊரில் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ஊருக்கு ஒரு நாள் உங்கள் வீட்டில் உள்ளவங்களையாவது போய் கும்பிட்டுட்டு பேரராசிக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வர சொல்லுங்கள். நிறைய மாற்றங்கள் கடக ராசிக்கு இருக்குது. இந்த வாய்ப்பை நழுவ விட வேண்டாம். அப்போ மாற்றங்கள் கிடைக்கிறதுக்கு தான் மனிதன் வாழ்ந்துக்கிட்டே இருக்காங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை அடையணும் எல்லாருக்கும் விருப்பம் உள்ளவங்க தான் கடகராசி உள்ளவங்க. அதுவும் கடகராசி எல்லா விஷயத்தையும் கடந்து போயிடுவாங்க.
ஒரு மனுஷன் நம்மளை திட்டிட்டானே அப்படின்னு அவனுக்கு மேலே கோவத்தை காட்டிகிட்டு இருக்க மாட்டாங்க. யாரும் என்ன சொல்கிறாங்க நமக்கு தேவையில்ல, நம்ம வேலையில் நம்ம கரெக்டாக இருப்போம் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனநிலை உள்ளவங்க தான் கடகராசி நேயர்கள். கடகராசி நேயர்கள் எப்போதுமே யாரையும் சரி ஒரு டக்குன்னு யாரையும் பேசிட மாட்டாங்க. பேசுனாங்கன்னா அவங்க கிட்ட திரும்ப பேசவே மாட்டாங்க. அப்படி குணம் உள்ளவங்க தான் கடகராசி நேயர்கள். அதே மாதிரி கடகராசியை ஒரு விஷயத்த, ஒரு காரு, பைக்கு இதே மாதிரி சில விஷயம் வாங்கணும்னு நினச்சா போதும், அதை வாங்கிட்டு தான் மறு வேலை பார்ப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க ஹார்ட் ஒர்க்கு கண்டிப்பாக பண்ணி அந்த விஷயத்தை அடைஞ்சே தீருவாங்க. அதே மாதிரி ஆசை விஷயமா அவங்க ஒரு விஷயத்தை அடையணும்னு நினச்சாலும் சரி, ஒரு ஒரு விவசாயத்துக்கு வந்து நம்ம வயல், தோப்பு இதே மாதிரி வீடு, மனை எது வாங்கணும்னு நினச்சாலும் சரி, அதுக்கு அந்த அளவுக்கு உழைப்பை போட்டு பணத்தை எடுத்து யார்கிட்டையும் சொல்லாமல் அந்த இடத்த முடிச்சுட்டு அவங்க பேருக்கு வச்ச பிறகு தான் மற்றவங்ககிட்டே சொல்லுவாங்க. ஏன்னா கடகராசிக்கு இயற்கையாகவே அந்த மனக்கோபம் உண்டு. அந்த மாதிரி கோவப்படக்கூடிய இடத்துல குணம் இருக்குன்னு சொன்ன மாதிரி கடகராசிக்கு பொருந்தும். கடகராசி நேயர்கள் எப்போதும் பார்த்தீங்கன்னா அன்பாகவும் பண்பாகவும் தான் இருப்பாங்க. அவங்க தேவைக்கு மட்டும் பேசுவாங்க, தேவையில்லாத விஷயத்தை யார்கிட்டையும் பேச மாட்டாங்க. தேவைப்பட்டால் எத்தனை பெரிய அன்பர்கிட்டையும் அன்போடையும் பண்போடையும் பேசுவாங்க. ஆனால் தேவையில்லாத யாரும் ஒரு பிரச்சனை பண்ணிட்டாங்கன்னா அவங்கள சும்மா விட மாட்டாங்க கடகராசி நேயர்கள். கடகராசி நேயர்கள்ட்ட யாரும் பதைக்காமல் இருக்கிறது நல்லது. ஆனால் கடகராசி நேயர்கள் நல்ல நட்பு உள்ளவங்கள மட்டும்தான் பழகுவாங்க. தேவையில்லாத எந்த நட்பு வட்டாரத்தையும் அவங்க பழகிடவும் மாட்டாங்க, யாரையும் விரும்பவும் மாட்டாங்க. இப்படி குணத்தில் தான் இருப்பாங்க கடகராசி நேயர்கள். கடகராசி நேயர்கள் யாரும் உங்கள் நண்பர்கள் இருந்தாங்கன்னா இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் குலதெய்வம் வழிபாடு நல்லபடியாக போய் வணங்கட்டும்.